ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சொல்லணும்னு தோணுச்சுன்னா, எனக்கு இந்த உலகத்தில் நம்ம பிறந்து வரும்போது நம்ம யாரை ஃபஸ்ட்டு பார்த்தோம், யாரோட ஃபேஸ் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோன்றது நமக்கு தெரியாது. சேம் அதே மாதிரி இந்த உலகத்தை விட்டு நம்ம போகும்போது கடைசியாக யாருடைய ஃபேஸ் நம்ம பார்த்தோன்றது நமக்கு தெரியாது. அதே மாதிரி நீங்கள் ஜென்ரலாக இன்றைக்கி தூங்கி எழுந்திரிக்கும்போது நீங்கள் கடைசியாக என்ன கனவு கண்டேன்றதும் உங்களுக்கு தெரியாது, என்ன நினச்சிங்கன்றதும் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அப்படிப்பட்ட வாழ்க்கையில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். எதுவுமே நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்குல்ல. நமக்கு நினச்சா ஒரு சிரிப்பு தான் வருது. ஏன்னா ஆக்சுவலாக ஒருத்தனோட லைஃப்பை அவன் தன் லைஃப்பை தானே ரியலைஸ் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக அவனுக்கு புரியும், என்னடா வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டுருக்கோன்ற மாதிரி. ஒன்றுமில்லாத வாழ்க்கைக்கு இப்படி ஓடி ஓடி ஓடிச்சிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணி அவ்வளோ கஷ்டத்தை தாண்டி வாழ்ந்து காட்டி ஜெயிச்சு நிற்கிறோம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறதுலாம் ஒரு சும்மா ஒரு நம்மளுடைய நினைப்புக்கோஸ்கரம். நம்ம நினைப்பு என்ன நினைக்குதோ அதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நீ ஜெயிக்கிறியோ தோக்குறியன்றது முக்கியம் இல்லை, இந்த உலகத்தில் நீ எவ்வளோ நல்லா வாழ்ந்தன்றது தான் முக்கியம். ஏன்னா அதுவும் உனக்கு ஞாபகம் இருக்க போகிறதில்ல. நீ ஒரு நாள் வாழ்ந்தாலும் சரி, இல்லை பல நாள் வாழ்ந்தாலும் சரிங்க, ஸோ எதுவுமே உனக்கு ஞாபகம் இருக்க போகிறதில்ல. இந்த உலகத்துக்கு வந்து சந்தோஷமாக இருக்கணும். உன்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு மெமரிஸ் இருக்கிற வரைக்கும் தான் மெமரிஸுக்கும் ஞாபகம் இருக்கும். போனதுக்கப்புறம் இது ஞாபகம் இருக்காது. ஸோ இந்த உலகத்தில் வந்ததுக்கப்புறம் உன்னால் முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்க முடிஞ்சோ, உன்னால் யாரும் காயப்படாமல் இருந்தாங்களோ, சந்தோஷமாக இருந்தாங்களோ, ஸோ அது தீர்மானிக்கணும். நல்லவனா கெட்டவனா நீ வாழும்போதே பேசணும். போனதுக்கப்புறம் பேசுறதுல எந்த யூஸுமே இல்லை. ஸோ அதனால் இருக்கும்போதே நல்லவனா வாழ்ந்துட்டு போங்க. நாலு பேர் மத்தியில் நல்லவனாக இருந்துட்டு போங்க. நல்ல பேர் பேசுகிற மாதிரி பாருங்கள். நீங்கள் செத்ததுக்கப்புறம் பேசவே தேவையில்ல யாரும். ஏன்னா ஒரு யூஸ் இல்லை பேசுறதுக்கப்புறம். இருக்க சொல்ல பேசாம மட்டும் போனதுக்கப்புறம் பேசி என்ன யூஸு? ஒன்றும் இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் நல்லவனாக இருங்க, நல்லதே பண்ணுங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க. ஏன்னா இங்கே யாரும் யாருக்கும் மேலே இல்லை கீழே இல்லை, எதுவும் நிரந்தரமாக இல்லை. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் சொன்னத மாதிரி பண்ணுங்க. பெட்டர் ஃப்யூச்சராக இருக்கும், பெட்டர் லைஃப் இருக்கும், பெட்டர் வேர்ல்டாக இருக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி சொல்கிற சின்ன விஷயம் தானே, நான் ஒரு தீப்பொறி மாதிரி அது ஒரு காட்டு தீயாக பரவுறதும் இல்லை காற்றுல அணையிறதும் உங்கள் கையில் தானே இருக்குது. ஸோ அதனால் நல்லதை பரப்புவோம், நல்லதை நினைப்போம், நல்லது செய்வோம். இருக்கிற வரைக்கும். அதுவும் போனதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. நீ யாரோ நான் யாரோ, வீட்டில் இருக்கிறவங்களே அப்படி தான் நினச்சிருந்தோம். இன்றைக்கி உயிர் இருக்கிற வரைக்கும் நமக்கு கூட பிறந்தவங்க அப்பா அம்மா அண்ணா தம்பி தங்கச்சி எல்லாமே விட்டு நினச்சிட்டு இருக்கோம்.
நைட்டுக்கு செத்தா கூட நாளைக்கு தான் நீ யாரோ நான் யாரோன்னு தான். புதைச்சதுக்கப்புறம் மண்ணுள்ள போனதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் எல்லாம் வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இருக்க சொல்லி அன்பை காட்டுங்க, சந்தோஷமாக இருங்க. Bye, good night. சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க.